இனி விவசாயிகள் மாடுகள் வளர்க்க கூடாது, jallikattu நிரந்தர தடை. ஒரு அதிர்ச்சி தகவல். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய சட்டத்தின்படி யாரும் இனி மாடு, காளை, ஒட்டகம் போன்ற கால்நடைகளை உணவுக்கு விற்பதற்காக சந்தைக்கு கொண்டு வரக்கூடாது. அப்படி கொண்டு வருவதானால் கால்நடைகள் விற்பவர் கால்நடை சம்பந்தமான ஆவணங்களில் ஐந்து நகல்கள் வைத்திருக்க வேண்டும். முதல் நகல் வாங்குபவரிடம், இரண்டாவது நகல் விற்பவரிடமும், மூன்றாவது நகல் வாங்குபவர் குடியிருக்கும் பகுதியின் தாசில்தாரிடமும், நான்காவது நகல் தலைமை கால்நடை அதிகாரியிடமும், ஐந்தாவது நகல் கால்நடை விற்பனை கமிட்டியிடம் இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கட்டுப்பாடுகளை விதிகளாக்கி மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இவ்வளவு நடைமுறை சாத்தியமற்ற விதிகளும் எதற்காக? மாடுகளை காப்பாற்றுவதற்காகவா? இல்லை, ஒருவரும் நாட்டு மாடுகளை வளர்க்காமல் போகட்டும் என்பதற்காகவே. இவ்வளவு கட்டுப்பாடுகளையும் கொண்டு வந்த பின்னர் இனி எந்த விவசாயியாவது மாடுகளை தங்கள் வீடுகளில் வளர்க்க பிரியப்படுவார்களா என்ன? தனக்கும் தன் குடும்பத்துக்குமே உணவு பற்றாக்குறை இருக்கையில் வயதான உழவுக்கு பயனற்ற மாட்டுக்கு அவன் எப்படி உணவளிப்பான்? வயதான மாடுகளை விற்கக்கூட முடியாது. சரி, அப்படி இந்த அரசுக்கு இவன் மீது என்ன கோபம்? இங்குதான் சர்வதேச பொருளாதார அரசியல் விளையாடுகிறது. நாளடைவில் நாட்டு பசுக்கள் எல்லாம் ஒழிந்து போய் பாலுக்காக வெளிநாட்டு பசுக்களான ஜெர்சி இன பசுக்களையே நாம் சார்ந்திருக்க வேண்டும். ஒன்னு புள்ளி நாலு பில்லியன் மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்தில் உணவு, தேநீர், இனிப்பு வகைகள், வெண்ணெய், நெய், தயிர் போன்றவைகளுக்காக நூறு கோடி லிட்டர் பால் தேவை என்று குறைந்தபட்சம் கணக்கிடுங்கள். மாதத்திற்கு மூவாயிரம் கோடி லிட்டர் பால் தேவைப்படும். ஒரு லிட்டர் பால் நாற்பது ரூபாய் என்றால் கூட மாதத்திற்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய் பால் வணிகமாகிறது. அப்படியானால் வருஷத்துக்கு பதினாலு கோடியே நாற்பதாயிரம் கோடி ரூபாய் வணிகமாகிறது. இதுதான் அவர்களின் பெரிய நோக்கம். இதை குறிவைத்துதான் அந்நிய சக்திகள் களம் இறங்குகின்றன. அவர்கள் வியாபாரம் இங்கு கொழிக்க வேண்டும். அதற்கு இந்த கார்ப்பரேட் கைக்கூலி அரசு சோரம் போகிறது. ஜெர்சி இன பசுவின் விந்துகளுக்கு கூட அவர்கள் காப்பிரைட் வாங்கி வைத்திருக்கின்றார்கள். நாம் விருப்பம் போல அந்த மாடுகளை இனவிருத்தி செய்து வளர்த்து விட முடியாது. காசு கொடுத்துதான் அதன் விந்துவை கூட வாங்க முடியும். பல ஆண்டுகள் கழித்து இந்த தேசம் அதை உணர்ந்து திருந்தி வர பார்க்கும்போது modi யும் இருக்க மாட்டார், நாட்டு மாடுகளும் நாட்டில் இருக்காது. அதன் பிறகு அவன் வைத்ததுதான் இங்கு சட்டம். விவசாயத்தோடு சேர்ந்து ஒரு தேசத்தின் பெரும் மக்கள் தொகையை அழிந்துவிடும். ஒரு விஷயம் இங்கு தெளிவாக உணர்த்துகிறது. இனி விவசாயிகள் யாரும் மாடுகள் வளர்க்க கூடாது என்றும் jallikattu நிரந்தர தடை என்றும் நேரடியாக சொல்லாமல் மாடே வளர்க்க முடியாத நிலைக்கு மத்திய அரசு செய்துவிட்டது என்கிறார்கள் இயற்கை ஆர்வலர்கள்.